ஆயிரக்கணக்கானோரை சந்திக்கும் பொழுது இன்று அநேகர் சொல்லுகிறது ஒன்று, அருமையானவர்களே, தோல்வி, தோல்வி என்று சொல்லுவார்கள். என் வாழ்க்கையிலே நான் அதிகம் கண்டது தோல்வி. என் படிப்பிலே தோல்வி. நான் படித்தாலும் எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, தோல்வி. வேலை கிடைத்தாலும் முன்னேற்றம் இல்லை, தோல்வி. வியாபாரத்தை ஆரம்பித்தாலும் முன்னேற்றம் இல்லை, தோல்வி. விளையாட்டுகளுக்கு போனாலும் தோல்வி. ஒன்றிலே வெற்றி, பத்து தோல்விகளை என் வாழ்க்கையிலே நான் காண்கிறேன் என்று அதிகமாய் சொல்லுவார்கள். ஆம், இந்த உலகம் எங்களுடைய நிலையான வீடு இல்லாததினால் இந்த உலகம் எங்களை தோல்வி அடையச் செய்யும். தேவனோ உங்களுக்கு நித்திய ஆறுதலை தர வந்ததினால் அவர் உங்களை இந்த உலகத்திலும் வெற்றி பெறச் செய்வார். நித்தியம் என்கிற ஜெயமான வாழ்வையும் உங்களுக்கு தருவார். கலங்காதிருங்கள். வெற்றி வேண்டுமா? நீ கையிட்டு செய்யும் காரியங்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே தேவன் சொல்லுகிறார். நீ கையிடுகிறவைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்றால் அவர் ஆசீர்வதியாமல் இருப்பாரோ? நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி வர தொடங்கும். தேவன் உங்களுக்கு வெற்றி தருவார். தோல்வியை கண்டு கலங்காதிருங்கள். தோல்விதான் முடிவு அல்ல. தோல்விதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிப்பது அல்ல. இன்று தோற்றால் நாளை உண்டு நீங்கள் வெற்றி பெற. அடுத்த வாரம் என்று ஒரு வாரம் உண்டு. அடுத்த மாதம் என்று ஒரு மாதம் உண்டு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு. Do not weary or do not fear. பயப்படாதிருங்கள். தோல்வியை கண்டு கலங்காதிருங்கள். தோல்வி முடிவல்ல. தேவனோ உங்களுக்கு ஜெயமான வாழ்க்கையை தருவார். எந்த இடத்திலே தோற்று போய் நிற்கிறீர்கள்? எதிர்பார்ப்புகளிலே தோற்று போயிருக்கிறீர்களா? வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கிறீர்களா? அன்பிலே தோற்று போயிருக்கிறீர்களா? ஏமாற்றங்களால் தோற்று போயிருக்கிறீர்களா? எதினால் தோற்று போயிருக்கிறீர்கள்? கலங்காதிருங்கள். தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். ஒரு நாள் இவன் வெற்றியுள்ளவன் என்று உலகம் போற்றத்தக்கதாய் உங்களை மாற்றுவார். நன்றாய் முயற்சி எடுங்கள். ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்யுங்கள். வேதத்தை எடுத்து தேவனுடைய சத்தத்தை வாசிப்பதல்ல, நீங்கள் கேட்கிறீர்கள். வாசியுங்கள், கேளுங்கள், அதன்படி வாழுங்கள். உங்களுக்கு வெற்றியான வாழ்க்கையை அவர் தருவார். என் மகனே, நீ தோற்று போக அல்ல படைக்கப்பட்டவன் என்று உங்களை வெற்றி அடையச் செய்வார். நீங்கள் பிறந்ததே வெற்றிதான்.
பல கோடி அணுக்கள் கடந்து செல்லும் பொழுது நீங்கள் தான் பிள்ளையாக பிறந்தீர்கள். போட்டியிட்டுத்தான் நீங்கள் வெற்றி பெற்றுதான் உங்களை தேவன் கருவிலே வெற்றியடைய செய்துதான் உங்களை பிறக்க வைத்திருக்கிறார். So you're not a loser. You're already a winner. So do not weary yourself. Do not worry yourself. Do not stress yourself. Wait upon the Lord. கர்த்தரிடம் காத்திருங்க. கர்த்தரிடம் கேளுங்கள். உங்களுக்கு வெற்றியான வாழ்க்கையை தருவார். உங்களை ஜெயமாய் வாழ வைப்பார். தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக.